Welcome back to our channel. நான் உங்கள் ரஷீத். இந்த வீடியோவில் driving கிளாஸுக்கே போகாமல் நம்மளே எப்படி driving கற்றுக்க போகிறோம் தான் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நீங்கள் driving ஓட்ட அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எந்த காரில் driving கற்றுக்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஸ்டிபிசி லான்சரில் தான் வந்து கற்றுக்க போகிறோம் நம்மளுடைய காரில். ஸோ நம்ம கார் கீ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும், ரிமோட் சென்சாரில் உள்ளது. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அன்லாக் பண்ணிடுவோம். லாக் அன்லாக்குன்னு ரெண்டு பட்டன் இருக்கும். இப்போ அன்லாக் சிம்பிளை வந்து நம்ம அன்லாக் பண்ணிடலாம். அன்லாக் பண்ணிவிட்டு டோட்டல் ஹேண்டில் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிடலாம். இப்போ car driving ப்ராக்டிஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ளே கிரவுண்டுக்கு வந்து வந்துருங்க. ஸ்ட்ரீட்லேயோ இல்லை மற்ற இடங்களையோ எங்கேயும் பழக வேண்டாம். டேரெக்டாக அந்த மாதிரி கிரவுண்டில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கிறது ரொம்பவே வந்து சேஃப், உங்களுக்கும் சேஃப், மற்றவங்களுக்கும் சேஃப். இப்போ driving பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கீ வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ கீ எல்லா கார்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு தான் இருக்கும். ரைட் சைடுக்கு ஸ்டீரிங் இந்த சைடில் இருக்கும். ஸோ கீயை வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் உட்காரையில் சில பேருக்கு வந்து முட்டு தட்டும். அதனால என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய காரில் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்டில் லிவர் இருக்கும். நம்ம லான்சரில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து லிவர் இருக்குது. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு முட்டு தட்டாத மாதிரி கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்துக்கும் கார் கற்றுக்க எவ்வளோ ஆர்வமாக இருக்கோ அதை விட நம்ம மெக்ஸுக்கு ரொம்பவே வந்து ஆர்வம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவரே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டு போடுவார், கியர் போடுவார், ஸ்டீரிங்கை இது பண்ணுவாங்க, எல்லாமே அவளே பண்ணிக்கிடுவாங்க. என்னம்மா கற்றுக்கும் கற்றுக்கும் கற்றுக்குவோம். காரை ஸ்டார்ட் பண்ணுற முன்னக்கிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கண்ட்ரோல், அதுதான் ரொம்பவே வந்து முக்கியமான கண்ட்ரோல்ஸ். அதை வச்சா நம்ம காரே வந்து டிரைவ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து செப்பலை வந்து ரிமூவ் பண்ணணும். கால்ட்டு வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். இப்போ நம்ம காரு டிரைவ் பண்ணுறதுக்கு இந்த மூணு தான் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான கண்ட்ரோல்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி, ரைட் சைட்லேருந்து ஏபிசி டின்னு ஒன்று இருக்குது. அதை நான் கடைசி உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஆக்சிலேட்டர், பிரேக், கிளச். இப்போ இந்த ஆக்சிலேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண வண்டி வந்து மூவ் ஆகும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே லைட்டாக தான் வந்து நம்ம ஆக்சிலேட்டர் பண்ணணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பிரேக். பிரேக்குமே அப்படி தான், சடனாக வந்து மிதிக்கக்கூடாது. எப்போதுமே பிரேக்குமே பைய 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 தான் வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ கிளச்சு, கிளச்சை பொறுத்த வரைக்கும் ஆஃப் கிளச்சாக மிதிக்கக்கூடாது. கிளச்சை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வந்து கிளச்சு வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு தான் நம்ம கியர் ஷிஃப்டிங் வந்து பண்ணணும். கிளச்சு புரிஞ்சிருச்சா? இப்போது நம்ம லெக்கிட்டு எப்படி கண்ட்ரோல் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் லெக்கிட்டு ஏபி இந்த ரெண்டையும் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஆக்சிலேட்டரையும் பிரேக்கையும் ரைட் லெக்கிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்.
கிளச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் லெக்கை மட்டும் யூஸ் பண்ணணும், மற்ற எந்த இதுலேயும் யூஸ் பண்ணக்கூடாது. லெஃப்ட் லெக் வந்து ஒன்லி கிளச்சுக்கு மட்டும்தான். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கிட போகிறோம். இப்போ நம்ம காரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கியர் லெவல் வந்து நம்ம கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு மேலே ஒரு ஃபோட்டோ காமிக்க, அதை பார்த்து கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சி இருக்குது பார்த்தீங்களா, கிளச் லெஃப்ட் சைடு இருக்கிறத நல்லா ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். ஆஃபாக வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் நீங்கள் ஆட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூட்ரலில் வந்து இருக்கும். இப்படி ஆடிச்சு அப்படின்னா நியூட்ரலில் கிடக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஃபுல் கிளச்சை மீச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ லெஃப்ட் தள்ள முடியுமோ அவ்வளோ லெஃப்ட்டு, அதுக்கு மேலே போகாது. ஸோ அதுக்கு நீங்கள் ஃப்ரண்ட் சைடு இப்படி தள்ளிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கியர், சரிங்களா. இப்போ வந்து ஃபஸ்ட் கியரில் இருக்குது. இப்போ வந்து நம்ம செகண்ட் கியரில் வந்து நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். அதே இதில் அப்படி அதே மூளை லெஃப்ட் சைடாக கொஞ்சம் நல்லா தள்ளிக்கிட்டு இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் கியர் வந்து ஷிஃப்ட் ஆயிரும். அதே எனக்கா தேர்ட் கியர் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து வரணும். கொஞ்சம் ரைட் சைடில் திருப்பிட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் கியர் ஷிஃப்ட் ஆயிரும். அதே எனக்கா அதே இதில் பேக்கில் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர்த் கியர் ஷிஃப்ட் ஆயிரும். இப்போதைக்கு நம்ம ஃபோர்த் கியர் வரைக்கும் போவோம். இப்போ நீங்கள் கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் பிரேக், இந்த பட்டனை அமுக்கி கீழே அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் பிரேக் இதாக இருக்கும். உங்கள் இருங்க ஃப்ளாட்டில் தான் இருக்கும், ஆனாலுமே வண்டி வந்து மூவ் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை, ஆனால் வண்டி மூவ் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் பிரேக் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். இப்போ பார்த்தீங்களா ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணதுக்கே வண்டி, அதுவும் ஃப்ளாட்டான ஏரியா தான், ரொம்ப வந்து ஒரு ஏற்ற இறக்கமே கிடையாது, ஆனாலுமே வண்டி வருது. அதனால் நீங்கள் ஃப்ளாட்டாக இருந்தாலும் இல்லாட்டியும் பிரேக்கை பிடிச்சிட்டு நீங்கள் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து சேஃப்டியான மெத்தட், சரிங்களா. இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹேண்ட் பிரேக்கை எப்படி பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் இந்த பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ண வேண்டாம். டைரெக்டாக நீங்கள் எப்படி இழுத்தீங்க அப்படின்னா சவுண்ட் வரும். ஸோ இப்போ வந்து ஹேண்ட் பிரேக் வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாக்கில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு வாட்டி நீங்கள் ஃப்ரண்ட் சைடு மூவ் பண்ணீங்க அப்படின்னா அன்லாக் ஆயிரும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த லைட்ஸ்லாம் வந்து இண்டிகேஷன் ஆகும். இந்த லைட்லாம் எரிஞ்சிச்சு அப்படின்னா வண்டி வந்து ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பழைய காருக்கும் புது காருக்கும் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பழைய கார் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுலேயுமே ப்ரெஸ் பண்ணாமல் அப்படி டைரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நியூ காரில் பார்த்தீங்க அப்படின்னா கிளச்சையோ அல்லது பிரேக்கையோ மிதிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம ஓல்டு கார்னால எதையுமே வந்து மிதிக்க வேண்டாம், அப்படி டைரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு டூ செகண்டு சரிங்களா ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆன அப்புறம் விட்டுறணும். கீயை விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட் தான். இந்த வீடியோவில் நம்ம கார் டிரைவ் பண்ணுறதுக்கு முக்கியமான கண்ட்ரோல்ஸை ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கார் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு வந்துடும். ஸோ பார்ட் டூ வீடியோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.